அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒவ்வொரு தொழுகைக்கும் உழு மிக அவசியமான ஒன்றாகவும், உழு இல்லை என்றால் நம்மளுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியாக இருக்கிறது. இப்போது நம்முடைய உழு எதனால் முறியும் எதனால் முறியாது என்பதை தெளிவாக நாம் பார்க்க இருக்கிறோம். புகாரிலே நூற்றி முப்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸ், நம்முடைய மர்ம உறுப்புகளில் இருந்து மலம், சிறுநீர், காற்று பிரிதல், விந்து, மாதவிடாய், நிபாஸ், ரத்தம் போன்றவை வெளியேறுவதன் மூலம் நமக்கு உழு முறிந்துவிடும். நாம் மீண்டும் புதிதாக உழு செய்து கொள்ள வேண்டும். உழுவை நாம் செய்து கொண்டு காற்று பிரியக்கூடிய ஒரு நேரத்திலே நம்முடைய உழு முறியுமா என்றால், புகாரிலே நூற்றி முப்பத்தி ஏழாவது ஹதீஸாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், தொழும்போது காற்று பிரிவது போன்ற உணர்வு ஏற்படுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நான் முறையிட்டதற்கு, நாற்றத்தை உணரும் வரை அல்லது சப்தத்தை கேட்கும் வரை தொழுகையிலிருந்து திரும்ப வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆகவே நாம் உறுதியாக காற்று வெளியேறிவிட்டது என்று தெரிந்தால் மட்டும் நாம் உழு செய்து கொள்ள வேண்டும். நாற்றம் ஏற்பட்டால் உழு செய்து கொள்ள வேண்டும், சப்தம் ஏற்பட்டால் உழு செய்து கொள்ள வேண்டும். இந்த ஹதீஸிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக நம்முடைய மர்ம உறுப்பை நாம் தொட்டால், அதாவது தவறான எண்ணத்திலே நாம் தொட்டால் நாம் மீண்டும் உழு செய்து கொள்ள வேண்டும்.